الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله ورسوله فاتبعوني يحببكم الله ورسوله. صدق رسول الله صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه وجد حلاوة الإيمان، أن يكون الله ورسوله أحب إليه مما سواه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரியம் இருக்கும். ஒவ்வொரு வஸ்துவின் மீது தனிப்பட்ட ஆசைகள் இருக்கும், ஆர்வம் இருக்கும். சிலர்களுக்கு சுவையான உணவுகளை உண்பதில் ஆசை பிரியம் இருக்கும். சிலர்களுக்கு விதவிதமான வீடுகளை அல்லது விதவிதமான வாகனங்களை வாங்குவதில் சேகரிப்பதில் ஒரு பிரியம் ஆசை இருக்கும். அதற்காக வேண்டியே சிலர்கள் பல இடங்களுக்கு சென்று சுற்றி வருவதற்கு ஆசைப்படுவார்கள். அதை போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சொல்லித் தருவார்கள், ஈமானின் சுவையை அறிந்தவர்கள் யார் என்று தெரியுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கேட்பார்கள். சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்துல் ஈமான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், மூன்று விஷயங்கள் யாரிடத்திலே அந்த மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவர்கள் ஈமானின் சுவையை அறிந்து கொள்வார்கள் என்று காருண்ய சீலர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். அதில் முதலாவதாக சொன்னார்கள், ஐ யகூனல்லாஹ வ ரசூலஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவா. அல்லாஹுவையும் ரசூலையும் அவர்கள் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் மற்றெல்லா விஷயத்தையும் விட. தன்னுடைய குடும்பங்கள், தன்னுடைய பெற்ற பிள்ளைகள், தான் சார்ந்து எதுவெல்லாம் இருக்கிறதோ தன்னுடைய உயிரை விட மேலாக அல்லாஹுவையும் அல்லாஹு ரசூலையும் அல்லாஹு கொண்டு வந்த இந்த மார்க்கத்தையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அதே போன்று இரண்டாவது சொன்னார்கள், ஐ யுஹிப்பல் மர்உ லா யுஹிப்பு இல்லா லில்லாஹ். ஒரு மனிதனை நேசிப்பதாக இருந்தாலும் அல்லாஹுக்காக வேண்டி நேசிப்பார்கள். அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மனிதரை நேசிப்பது, அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மனிதருக்கு உதவி செய்வது, எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்காக என்ற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் ஈமானின் சுவையை உணர்ந்தவர்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிறைய மனிதர்களை நாம் பார்த்திருப்போம். பிறர்களுக்கு உதவி செய்வது பல்வேறு வகையில் அதனுடைய தன்மைகள் வேறுபடும். சிலர் நல்ல பெயரை மக்களெல்லாம் போற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி பிற மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும். சிலர்கள் அவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க வேண்டும், தன்னுடைய முதலாளியிடத்தில் நல்ல பெயர்களை எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய வேலையில் கவனத்தை மேற்கொள்வார்கள். இப்படி எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்காக என்ற அந்த எண்ணத்தை ஒரு மனிதன் மாற்றிக்கொள்கிற சமயத்தில் அது உலகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அது அல்லாஹுவிடத்தில் மறுமைக்குரிய விஷயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ ஐ யுக்ரஹ அன் யஊத ஃபில் குஃப்ரி. ஈமானின் சுவையை உணர்ந்தவர்கள் குஃபுரில் அவர்கள் மீள்வதை அவர்கள் வெறுப்பார்கள். எப்படி? கமா யுக்ரஹு அன் யுக்தஃபு ஃபின்னார், நரகத்தில் நரக நெருப்பில் சுட்டெறிவதை போல குஃபுரில் மீள்வதை அவர்கள் வெறுப்பார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் ஈமானின் சுவையை உணர்ந்தவர்கள் என்று சொல்லி தந்தாங்க.
அல்லாஹுவின் நல்லடியார்கள், அல்லாஹுவின் நேசத்தை பெற்றவர்கள், அல்லாஹுவின் மீது பரிபூர்ணமான அல்லாஹு ரசூலின் மீது முஹப்பத்தை கொண்டவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் சற்று திரும்பி பார்த்தால் நமக்கு விளங்க முடியும். சிலர்களுக்கு அதிகமாக தொழுகையில் அதீத பிரியம் இருக்கும். சிலர்களுக்கு குர்ஆன் ஓதுவதில், செலவாத்துகள் சொல்வதில், திக்ருகள் செய்வதில், தான தர்மங்கள் செய்வதில் என்று அல்லாஹருடைய நேசம் எதையெல்லாம் எதிரெல்லாம் கிடைக்குமோ அதை தேடி தேடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எங்களுடைய பெரிய தந்தை சுமார் எங்கள் நாங்கள் ஓதுகிற காலத்தில் எங்களுக்கு உஸ்தாதாக இருந்தவர்கள் சுமார் நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் உஸ்தாதாக பணியாற்றியவர்கள் அப்துல் சலாம் ஹதரத் குபலா நவர்ல்லாஹு மர்கதஹு அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை நிறைந்த சுகத்தை அல்லாஹு கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு அவர்களுடைய ஈமானின் சுவையை உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களின் நடைமுறைகளை வைத்து நாங்கள் விளங்கி கொள்ள கொள்ள முடியும். அந்த அளவிற்கு அவர்கள் அல்லாஹுவினுடைய பற்றோடு நடந்து கொள்வார்கள். பாடம் நடத்துவதாக இருந்தாலும் சரி, அவ்வளவு பிரியமாக அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், பிறர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அந்த சமயத்தில் அவர்களின் நாவில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த வார்த்தைகளே அவ்வளவு மிருதுவானதாக, சுவையானதாக, இன்பமானதாக, இன்னும் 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 கேற்ற மாட்டமாங்கிற அந்த பிரியம் இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க ஈமானில் உறுதியாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம விளங்க முடியும். மதர்சாவில் உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களுக்கு தெரிந்த ஒருவர் ஒருவரால் தாய்லாந்து பக்கத்தில் இருக்கு, தாய்லாந்திற்கு அவர்கள் இமாமாக அங்கு சேருகிறார்கள். தாய்லாந்து இல்லை, பேங்காங் இமாமாக சேர்கிறார்கள். அப்போது ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்களாம், நீடூரில் இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்களாம், ஹசர் ஹசரத் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தக்குவாவிற்கும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேணுதலுக்கும் அங்கு இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்தை பார்த்தபொழுது அவர்கள் ஒரு காலமும் அங்கு இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் தங்களுக்கு மத்தியில பந்தயம் கட்டி கொண்டார்களாம். அதே போன்று எங்களுடைய ஹசரத் குப்ரா வெளிநாட்டு கலாச்சாரங்கள் அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு மனம் தாங்க முடியாம ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ அப்படியே விட்டுட்டு அவங்க ஊருக்கு வந்து அதே மதரசாவில் மறுபடியும் ஜாயிண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத மக்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு ஈமானின் சுவையை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக ஒவ்வொரு வக்துகளையும் அதை அதற்குண்டான வக்திலே பேணுதலோடு தொழுவதில் அவர்களுக்கு இருந்த அந்த ஆர்வம், அல்லாஹு அக்பர்.
எவ்வளவு ஆர்வத்தோடு நாம் இருக்கிறோம் என்பதை வைத்தே ஈமானின் சுவையை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொரு வஸ்துவின் சுவையை, அதனுடைய கண்ணியத்தை உணர்ந்தவர்களுக்குத்தான், அதனுடைய மதிப்பை உணர்ந்தவர்களுக்குத்தான் அதை புரிய முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சுஃபியானு சௌரி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவங்க சொல்லித்தர்றாங்க, நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது என்னுடைய தந்தை ஒரு விலை உயர்ந்த ஒரு மோதிரத்தை எனக்கு வாங்கி கொடுத்து, அது அதனுடைய உயர்வை, அதனுடைய கண்ணியத்தை எல்லாம் எங்கள் எனக்கு ஒரு சொல்லி கொடுத்து அந்த மோதிரத்தை எனக்கு அணிவித்து கொடுத்தார்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மவுல்லா மிகப்பெரிய இறைநேச செல்வர். விலை உயர்ந்த மோதிரத்தினுடைய கண்ணியத்தை சொல்லி தன்னுடைய பிள்ளைக்கு அவங்க வாப்பா வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க அந்த மோதிரத்தை போட்டிருக்கிறாங்க. வீதியில் வருகிற சமயத்திலே ஒரு திருடன் ஒருவன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு பண்டங்களை எல்லாம் கொடுத்து இதை சாப்பிடு என்று சொல்கிறான். அவர்கள் சாப்பிட்டு பார்க்கிறார்கள். இனிப்பாக இருக்கிறதா, சுவையாக தித்திப்பாக இருக்கிறதா என்று அவன் கேட்கிறான். ஆமாம், இது ரொம்ப சுவையா இருக்கு அப்படின்னு சொல்றான். உன்னுடைய கையில இருக்கக்கூடிய மோதிரத்தை நீ வாயில போட்டு பாரு அப்படின்னு சொல்றான் அந்த திருடன். அவங்க உடனே வாயில போட்டு பார்க்குறாங்க. அந்த உன்னுடைய மோதிரம் உனக்கு சுவையா இருக்குதா, இனிப்பா இருக்குதா அப்படின்னு கேட்குறான். இல்லையே, இந்த மோதிரம் வந்து ஒரு இனிப்பும் இல்லை, ஒரு டேஸ்ட்டுமே இதுல தெரியல, சுவையே இல்லாத அந்த மோதிரத்தை நீ ஏன் வச்சிருக்கிற, அது என்கிட்ட கொடுத்துரு, நான் இந்த இனிப்பு பண்டங்களை எல்லாத்தையும் உன்னிடத்திலேயே கொடுத்து விடுகிறேன் என்று அந்த மோதிரத்தை அவர் வாங்கி கொண்டு சென்று விட்டார். காரணம், அப்பொழுது அந்த சிறு வயதிலே, அந்த சிறு பிராயத்திலே எனக்கு அதனுடைய மதிப்பை என்னால் உணர முடியவில்லை. ஈமானின் சுவையை நான் எப்பொழுது உணரத் தொடங்கிவிட்டேனோ, சுஃபியானு சௌரி ரஹ்மஹுல்லாஹு தாலா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஈமானின் சுவையை நான் எப்பொழுது உணரத் தொடங்கிவிட்டேனோ, அதனுடைய இன்பத்தை, அதனுடைய ரகசியத்தை நான் எப்பொழுது அறிய ஆரம்பித்து விட்டோனோ, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த விஷயங்களும் எனக்கு மிக என்னுடைய உள்ளத்தில் கவலை ஏற்படுத்துவதாக இல்லை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான், லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இறை நேசர்களுடைய தன்மையை சொல்லித் தருவான். அல்லாஹுவை அவர்கள் நேசிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆசாபாசங்களும் அவர்களுடைய உள்ளத்தில் எந்த விதமான கவலையையும் துக்கத்தையும் ஏற்படுத்தி விடாது என்று அல்லாஹ் கூறுகிறான். காரணம், எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக மாறிப்போனார்கள். அருமை சஹாபாக்கள் இப்படிதான் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் கழித்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹு அக்பர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ரோம் நாட்டிற்கு அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக அங்குள்ள அந்த ரோம் நாட்டு மக்கள் அந்த படையை சிறைபிடித்து விட்டார்கள். அதன் அந் அந்த படையினுடைய தலைவராக அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த ரோம் நாட்டினுடைய அந்த தலைவர் இந்த அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவை பிடித்து கொண்டு அந்த அந்த நசராணி ஒருவர், நசராணி மார்க்கத்தை சார்ந்த ஒருவர், இவர்களை பிடித்து தனஸ்ஸர, நீ நசராணியாக ஆகிவிடு என்று சொன்னார்கள். நான் ஒரு காலமும் என்னுடைய ஈமானை விட்டு நான் கிறிஸ்தவனாக நான் மாறமாட்டேன் என்பதாக உறுதியாக சொன்னார்கள். அப்போது அந்த மலிக், அந்த அரசர் சொன்னார், வ அஷ்ரிகூக ஃபி முல்கி, என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் நான் உன்னை சேர்த்து கொள்கிறேன், என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் நான் என்னோடு உன்னையும் சேர்த்து கொள்கிறேன், என்னோடு உன்னையும் நான் அரசனாக ஆக்குகிறேன். நீ உன்னுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு நசராணியாக மாறினாய். எனக்கு எதுவும் தேவையில்லை, இந்த ஆட்சி அதிகாரங்கள் தேவையில்லை, என்னுடைய ஈமான் மட்டும்தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா. இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம், ரோம் நாடுங்கிறது மிகப்பெரிய சாம்ராஜ்யம், இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்திற்கும் இவர் மயங்கவில்லையே என்று அவர் மிகுந்த ஆச்சரியத்தோடு மறுபடியும் சொன்னார், தனஸ்ஸர், நீ நசராணியாக ஆகு, இல்லை என்று சொன்னால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டுகிறார். அந்த மிரட்டும் முகமாக அந்த காலத்திலெல்லாம் ஒரு பேரித்த மரத்தின் உயரத்தில் அந்த மனிதரை, அதே போன்று இந்த அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவையும் அந்த அந்த மலிக்கு அந்த அரசர் செய்கிறார். ஒரு உயர்ந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேரித்த மரத்தில் அவர்களை தூக்கி கெட்டி அதை சுற்றி எல்லா மக்களும் அம்பை எய் அம்பை வைத்து கொண்டு ரெடியாக நிற்கிறார்கள். நான் சொல்லிவிட்டால் இந்த அம்பை முழுக்க உன்னிடத்தில் பாய்ச்சி விடுவார்கள், உன்னுடைய உயிர் இல்லாமல் போகிவிடும். இந்த நேரத்தில் உன்னுடைய ஈமானை விட்டு நீ நசராணியாக ஆகிறேன் என்று சொன்னால் நான் உன்னை விடுகிறேன் என்று அந்த அரசர் சொன்னார். அப்ப அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காலமும் என்னுடைய ஈமானை விடமாட்டேன் அப்படின்னு தன்னுடைய உயிரை வைத்து பேசும்போதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த அரசருக்கு ஆச்சரியம் அது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே இவர்களுடைய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சஹாபியை அழைத்து, சுடு வெந்நீரிலே, சுடு தண்ணீரிலே, கொதிக்கும் சுடு தண்ணீரிலே அந்த சஹாபியை முக்குகிறார். முக்கி எடுத்தால் சின்னா பின்னமாக உடல் சிதைந்து நாசமாக ஆகிறது. இந்த நிலையை பார்த்ததற்கு பிறகு இதே போன்று உனக்கும் நிலை மாறும், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாயா, நசராணியாக ஆகிறாயா என்று அந்த அரசர் கேட்கிறார். அப்போது அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்னுடைய உயிர் இன்னும் நூறு தடவை அல்லாஹ் கொடுத்து இதே போன்று நீ அதாபு செய்து என்னுடைய ரூஹு வாங்கப்பட்டதற்கு பிறகு மறு மறுபடியும் மறுபடியும் இது போன்று எனக்கு வேதனைகள் கொடுக்கப்பட்டு அதன் மூலம் அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தந்து அவன் என்னை பொருந்திக் கொள்வானே என்று நான் பிரியப்படுகிறேன். நூறு தடவை என்னுடைய ரூஹ் வாங்கி வாங்கி திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த நிலை மாறாதா என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று அப்துல்லாஹிபின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அரசரிடத்தில் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஈமானின் சுவையை, அதனுடைய அந்தஸ்தை, அதனுடைய உயர்வை உணர்ந்தவர்கள்தான் அல்லாஹ் ரசூலை தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரசூலை எந்த அளவிற்கு நேசிப்பார்கள் அருமை சஹாபாக்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே ஒரு மரம் இருந்தது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிளையிலிருந்து தன்னுடைய தலையை தாழ்த்தி சென்றார்கள். ஆனால் மறுதடவை அந்த மரம் இல்லை என்றாலும் நாயகம் அன்று த தலையை குனிந்து சென்றார்கள், எனவே நானும் குனிந்து செல்கிறேன் என்று அந்த சஹாபாக்கள் குனிந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை அறிவிக்கும் போது, இந்த ஹதீஸை சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்று அந்த ஹதீஸை அறிவிக்கும் போது தானும் சிரித்து சொல்லக்கூடியவர்களாக, எந்த அளவிற்கு அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடிய அந்த உயர்ந்த தன்மையை தன்னுடைய உயிரை விட மேலாக அருமை சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்பதை நாம் இது போன்ற நிகழ்வுகளின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவர்களுக்கும் ஈமானின் சுவையை உணர்ந்த மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஈமானின் சுவையை முழுமையாக உணரக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. உலகில் வாழுகிற சமயத்தில் அல்லாஹ் ரசூலை நமது உயிராக நேசித்து அவர்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.